கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாலை நேர மன்னாவிலே இணைந்திருக்கிறோம். இந்த நாளுக்கான வசனம் ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம். First Peter chapter two verse eleven. பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நீங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி. இப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த பத்து வசனங்கள்ல, இந்த அதிகாரத்துல பத்து வசனங்கள்ல நம்ம யாரு, நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இல்லாம இருந்தோம், இப்ப தேவனுடைய பிள்ளைகளாயிட்டோம். தேவனுடைய ஜனமா இல்லாம இருந்தோம், இப்ப தேவனுடைய ஜனமாயிட்டோம். இரக்கம் பெறாதவர்களா இருந்தோம், இப்ப இரக்கம் பெற்றுட்டோம். நமக்கு வெளிச்சத்துல இல்லாம இருள்ல இருந்தோம், இப்ப வெளிச்சத்துக்கு வந்துட்டோம். சாத்தானுடைய ஆளுகையில இருந்தோம், தேவனுடைய ஆளுகைக்கு வந்துட்டோம். நம்ம கற்களா இருந்தோம், இப்ப ஜீவனுள்ள கற்கள் மேல கட்டப்பட்ட ஆலயம் ஆயிட்டோம். முன்னாடி வந்து நமக்கு பொறுப்பு இல்லாம இருந்தது, இப்பொழுது நமக்கு வந்து நம்மளே தேவனுடைய ஆலயம், நம்மளே ஆசாரிய கூட்டம், அது ராஜரீக ஆசாரிய கூட்டம், அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறதுக்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லிட்டு இப்ப சொல்றாரு என்ன, பிரியமானவர்களே, நம்ம எப்படி இருக்கிறோம்? அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நம்ம மாம்ச இச்சைகளை விட்டு விலகி இருக்கணும். இப்ப என்னன்னா, நம்ம எப்படி வாழ வேண்டும், இப்ப நம்மளுடைய பிரிவிலேஜஸ் என்னன்னு சொல்லி சொன்னாரு. அதனால இப்ப நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு என்ன, நமக்கு கொடுக்கப்பட்டவைகள் என்னன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம இருக்க வேண்டிய நிலைமை என்னன்னு சொல்லி சொல்றாரு. இந்த பரதேசிகளா இருக்கணும்னு. ஏன்னா சோஜர்னஸ் என்று சொல்லக்கூடியது இது முதலாவது அதிகாரம் முதலாவது வசனத்துல அதைத்தான் சொல்றாரு. யாக்கோபும் சிதறி போயிருக்கிற பரதேசிகளுக்குன்னு தான் எழுதுறாரு. நம்ம எல்லாரும் அறிந்த யாக்கோபு இது எபிரேயர் பதினோராவது அதிகாரத்துல விசுவாச வீரர்களை குறித்து பார்க்கிறோம். விசுவாசத்துல ஜெயித்தவங்க, விசுவாசத்துல தோத்தவங்க, விசுவாசத்தினால தங்களுடைய வாழ்க்கை இழந்தவர்களை குறித்து சொல்லும்போது அந்த எபிரேயர் பதினோராவது அதிகாரத்துல பதிமூன்றாவது வசனத்துல சொல்லும்போது இப்படியாய் சொல்லுகிறது, இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோட மரித்தார்கள். அப்ப என்னன்னா, நம்ம வந்து ஒரு பிரயாணம் பண்ணி போகிற ஒரு பில்கிரிம் என்று சொல்லக்கூடியதாக நம்ம வந்து ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கிறதுனால நம்ம என்ன எப்படி வாழணும்னா, நம்ம மாம்ச இச்சைகளை எதிர்க்கிறதா. ஏன்னா மாம்ச இச்சைகள் வந்து எப்பொழுதுமே தேவனுடைய காரியங்களுக்கு எதிராக வேலை செய்யும் என்பதை நம்ம பார்க்கிறோம். இதைத்தான் யாக்கோபு நான்காவது அதிகாரத்துல முதலாவது வசனத்துல யாக்கோபு சொல்லும் பொழுது, உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதினாலே வருகிறது, உங்கள் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவோ. ஏன்னா நம்மளுடைய இச்சைகள்னாலதான் அந்த போர் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை பவுல் கலாத்தியர்கள் எழுதும்போது பவுல் கலாத்தியர் ஐந்து பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல இந்த என்னென்னலாம் வந்து நமக்கு வந்து வருது, மாம்ச கிரியைகள் என்னன்னு சொல்றாரு. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன. அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகை, விரோதம், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள், முதவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னமே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப என்னன்னா, நம்ம எப்படி வாழ வேண்டும் என்றால், நாம் இந்த பூமியில ஒரு பரதேசிகளாகவும் ஒரு பிரயாணிகளாகவும் வழி பிரயாணிகளாகவும் வாழ வேண்டும். இப்ப இந்த வார்த்தையை நம்ம எப்படி அபியாசப்படுத்தி கொள்ள முடியும்? முதலாவது நம்ம எப்படி வாழணும்னா, இந்த பூமியில வாழும்போது நம்ம பரலோக பிரஜைகளாக வாழ வேண்டும். பிலிப்பியர் மூணு இருபதுல சொல்லும்போது என்ன சொல்லுது? நாம் இந்த பூமிக்கு அடுத்தவர்கள் அல்ல, நம்ம எல்லாருமே என்ன, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அப்ப நம்ம குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கக்கூடியதா நம்ம வாழணும். அப்ப நம்ம இந்த பூமியில எப்படி வாழக்கூடாதுன்னா, இந்த பூமி தான் நம்மளுடைய வீடு, இங்கதான் நம்ம நிரந்தரமா இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வாழக்கூடாது. இரண்டாவது, நம்ம இந்த பூமிக்கு அடுத்த சொத்துக்களை சேர்க்கறதுல மும்முரம் காட்டக்கூடாது. மூன்றாவதாக, நமக்கு வந்து இந்த பூமிக்கு ஏற்றவைகள்ல நமக்கு வந்து ஒரு ஈர்ப்போ ஒரு பற்றுதலோ வந்துச்சுன்னா நம்ம பிரயாணத்துல சரியாக போக முடியாது. இப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு புனித பயணம் போகிறவங்க வழியில இருக்கிற இடத்தின் மேல பிரயாசப்பட்டு அங்கே இருந்துட்டாங்கன்னா அவங்க எங்க புறப்பட போ சித்தமா இருந்தாங்களோ அங்க போய் சேர முடியாது. அதனால நம்ம என்னன்னா, நம்ம இந்த பூமியில வாழும்போது நமக்கு என்னென்ன இந்த பூமியில வாழ்வதற்கு நெசசரி என்று சொல்லக்கூடிய அத்தியாவசியம் எதையோ அதையே மட்டும் எடுக்கக்கூடியதா இருக்கணும். ஆனா நம்மளுடைய குடியிருப்போ பரலோகத்துல இருக்கணும். இதை நல்லா புரிஞ்சு கொள்வதற்கு ஒரு யோ ஒரு இது சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா நம்ம நிறைய இதுல வந்து புனித பயணம் போகக்கூடியவங்கள பார்க்கிறோம். இப்ப கிறிஸ்தவங்களுக்கு இப்போ ஒரு ஃபேஷன் வந்துருச்சு, எல்லாரும் வந்து நாங்க இஸ்ரேல் போறோம்னு சொல்லி புனித பயணம் போறோம்னு கிளம்பிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து காசிக்கு போறாங்க, ராமேஸ்வரம் போறாங்க, சிலர் மெக்காவுக்கு போறாங்க, மதினாவுக்கு போறாங்க. அதனால நமக்கு வந்து அதை புனித பயணம் வேணும்னு சொல்லி இப்ப இஸ்ரேலுக்கு போற கூட்டமும் வந்துருச்சு. சரி, நம்ம அப்படியே எடுப்போம், பரவாயில்ல. நீங்க இப்ப இந்தியால இருந்து இஸ்ரேல் போறீங்க, இல்ல இலங்கையில இருந்து இஸ்ரேல் போறீங்க, இல்ல இங்கிலாந்துல இருந்து இஸ்ரேல் போறீங்க. இப்பதான் எல்லா தேசத்துல இருந்து ஃபேஷன் ஆகி போச்சு. இப்ப எங்கேயாவது போறீங்கன்னு வைங்க, உங்க பிரயாணத்தை தொடங்குனீங்கன்னா நீங்க வழியில ஏதாவது ஒரு இடத்த பார்த்துட்டு ஆஹா இந்த இடம் நல்லா இருக்கேன்னு சொல்லி அங்கே தங்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க போகணும்னு இடத்துக்கு போக முடியுமா? முடியாது.
அதுபோல நாம் ஆவிக்குரிய மக்கள், நாம் பரலோக பிரஜை, நம்ம இந்த பூமிக்கு அடுத்த வாழ்க்கை வாழ்றோம். அதனால பூமி நம்மளுடைய நிரந்தரமானது இல்லை, நம்ம பரலோகத்தை நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம். அதனால இந்த பூமிக்கு அடுத்தவைகளை தேடாம பரலோகத்தில் இருக்கிறத வாழணும்னா நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? இந்த நம்ம ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற இந்த மாம்ச இச்சைகளை விட்டு விலகி நாம் இந்த பூமியில அந்நியர்களும் பரதேசியுமா வாழ்ந்தோம்னா நம்ம சரியான வாழ்க்கை வாழ்வதற்கு தேவன் கிருபை பாராட்டுவாராக. அப்ப இந்த நாள்ல நீங்க ஒரு காரியம் செய்யுங்க. நான் என்னுடைய பயணம் பரலோக பயணம், அதனால நான் பூமிக்கு அடுத்தவைகளை தேட மாட்டேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணீங்கன்னா ஆண்டவர் அதற்கு உதவி செய்வார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காய் நன்றி, நல்ல வேலைக்காய் நன்றி. ஆம் ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த பூமியில அந்நியர்களும் பரதேசிகளும் என்பதை மறந்து விடாதபடி, ஏன்னா பரதேசிகிட்ட ஒண்ணுமே இருக்கிறது இல்லை ஆண்டவரே, அதுபோல எங்களுக்கு இந்த பூமியில சொத்து சேர்க்காம பரலோகத்துக்கு சொத்து சேர்த்து வாழுகிறவர்களாய் வாழ வளர தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.